Hi friends, welcome to my channel G K with A K. தலைமை ஆசிரியர் முதல் சி.இ.ஓ வரை கல்வித்துறையில் காலியிடங்கள் ஏராளம். நெருக்கடியில் ஆசிரியர், மாணவர்கள். தமிழக கல்வித்துறையில் தலைமையாசிரியர் முதல் சி.இ.ஓ வரை ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் காலியாக கிடப்பதால் ஆசிரியர்களுக்கும், மாணவர்களுக்கும் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மாநிலத்தில் தற்போது எட்டு சி.இ.ஓ.க்கள், ஐம்பது டி.இ.ஓ.க்கள், எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயர்நிலை, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நடுநிலை தொடக்கப்பள்ளி தலைமையாசிரியர் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன. வழக்குகள் இருந்த போதும் அதற்கேற்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரி ஆசிரியர்களை பணி நிரவல் செய்ய அதிகாரிகள் ஆர்வம் காட்டி பொது மாறுதல் கலந்தாய்வை நடத்தினர். ஆனால் அரசு நடுநிலை தொடக்கப்பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு டி. இ. டி. கட்டாயம் என்ற முடிவுக்கு நீதிமன்றத்தில் அப்பீல் செய்துள்ள தமிழக அரசு அதை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுப்பதில் தொடர்ந்து கோட்டை விடுகிறது. இதனால் தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலைமையாசிரியர் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன என ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இது குறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறியதாவது: கல்வித்துறையில் நலத்திட்டங்களை வழங்குவது, மாணவர்கள் பயனடைந்துள்ள விவரம் சேகரிப்பு, நிதி செலவிடப்படும் திட்டங்களை முதல்வர், அமைச்சர்கள் துவக்கி வைப்பது என துறை சுறுசுறுப்பாக இயங்குகிறது. ஆனால் ஆசிரியர்கள் நியமனம், தலைமையாசிரியர் காலிப்பணியிடங்களை நிரப்புவது தொடர்பான கல்வியை மேம்படுத்தும் திட்டங்கள் மறைமுகமாக பின்னடைந்து வருகின்றன. இடைநிலை, பட்டதாரி, முதுகலை ஆசிரியர் என காலியாக கிடக்கும் பணியிடங்களை நிரப்புவதிலோ, பதவி உயர்வு மூலம் தலைமையாசிரியர் பதவி உயர்வு அளிப்பதிலோ எவ்வித அக்கறையும் துறை அதிகாரிகள் மேற்கொள்வதாக தெரியவில்லை. செப்டம்பர் பத்தில் காலாண்டு தேர்வு துவங்கும் நிலையில் தலைமையாசிரியர், ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக கிடப்பதால் ஆசிரியர், மாணவர்கள் கடும் நெருக்கடிக்கு ஆளாகின்றனர். தி. மு. க. அரசு பொறுப்பேற்றதும் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் கவுன்சிலிங் நடத்தி ஜூனில் தேவையான பணியிடங்களை நிரப்பி ஜூலை ஒன்றில் பள்ளிகள் முழுமையாக துவங்கும் என அதிகாரிகள் கூறி வருவது போல் தான் இத்துறையில் நடக்கிறதா என்பது அவர்களுக்கே வெளிச்சம். விரைவில் தலைமையாசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். ஸோ வழக்கம் போல் ஆசிரியர்கள் வேக்கன்சியும் அதிகமாக தான் இருக்குது, தலைமை ஆசிரியர்கள் வேக்கன்சியும் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அதற்கு அதை நிரப்புறதுக்கான நிலை தான் இங்கே இல்லை. இப்போ குவார்ட்டர்லி எக்ஸாமே வரப்போகுது. ஆனால் இன்னுமே ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸே இல்லாமல் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ பெற்றோர்களே போராட்டம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆசிரியர்கள் போராடினதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸுமே சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ ரோட்டில் வந்து போராட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி அரசு தான் வந்து சீக்கிரமாக வந்து முடிவெடுத்து என்னென்னு நல்ல பதிலாக சொல்லணும்.
இவ்வளோ பணியிடங்கள் இருந்தும் ஏன் வந்து அரசு வந்து நிரப்பாமல் இன்னும் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ சீக்கிரம் ஆசிரியர்கள் பணியிடங்களை வந்து நிரப்புவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.